இந்த வீடியோவை பாருங்களேன். ஒரு இளைஞர் சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு இந்த ஒரு கயிறை தர்றேன், இதை ராக்கியா நினைச்சு எனக்கு கட்டி விடுங்கன்னு அங்க இருக்கிற அந்த பப்ளிக்ல எல்லாம் கேக்குறாங்க. குறிப்பா பெண்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. எல்லாருமே ஒரு அருவருப்பா பார்த்துட்டு தள்ளி தான் போறாங்களே தவிர யாராவது கட்டி விடணும்னு தோணவே கிடையாது. ஏன்னா பேண்ட்டு சட்டை எல்லாருமே கிழிஞ்சிருக்கு. அவரும் யாராவது கட்டி விடுவாங்க அப்படின்னு ஒரு இதுலயே அவரும் ஒரு நம்பிக்கையிலேயே சுத்திட்டே இருந்தாரு. அப்படி சுத்திட்டே இருக்கும்போது எல்லாருமே தள்ளியே போயிட்டு இருந்தாங்க. என்னடா அது அப்படின்ட்டு பார்க்கையில கடைசியில ஒரு பெண்ணு, பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்த பெண்ணு, அவங்க கட்டி விட்டாங்க அந்த கயிறை. கட்டி விட்டோன்னு அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்துச்சு. அதாவது நீ தான் உண்மையிலே தங்கம் அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு கிரீடம் வைக்கிறாரு. ராணி மாதிரி ஒரு கிரீடம் வச்சு விட்டு அழகு பாக்குறாரு. கேக் ஊட்டி விடுறாரு. அந்த பொண்ணும் அந்த பையனுக்கு திரும்ப ஊட்டி விடுறாங்க. கடைசியில பார்த்தா அந்த தங்கத்துக்கு தங்கமே கொடுக்குறாரு. தங்க மோதிரமே கொடுக்கலான்ட்டு கொடுத்து அந்த பொண்ணை சந்தோஷப்படுத்தி பார்த்துட்டு அந்த பொண்ணோட காலிலேயே ஆசீர்வாதம் வாங்குறாரு. உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குற தப்பே அப்படி இல்லைன்ட்டு. அதாவது அழகுங்கிறது பாக்குற பார்வையிலே உடுத்துற உடையிலே கிடையாது, உள்ளத்துலதான் இருக்குங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சான்றுங்க.